நமசிவாய வாழ்க. ஒருவருடைய தொழில்நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். ஒருவர் சொந்த தொழில் செய்வாரா அல்லது அரசு சார்ந்த வேலைக்கு செல்வாரா மற்றும் அடிமை தொழில் செய்வாரா என்றெல்லாம் எவ்வாறு நாம் காணலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது ஒருவருடைய லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடியவர் கர்மஸ்தானாதிபதி, அதாவது தொழில் நிலை கொண்டவர்கள். அவர்கள் என்ன வேலை செய்கிறார்கள் என்பதை பற்றி அதில் புரிந்து கொள்ளலாம், அதை தெரிந்து கொள்ளலாம். எப்படி அமைகிறது? அதாவது ஒருவருக்கு லக்னம் உதாரணமாக மேஷ லக்னமாக இருந்து அந்த மேஷ லக்னத்துடைய அதிபதி அது 10ஆம் இடத்து அதிபதி. 10ஆம் இடத்து அதிபதி என்று சொன்னால் மகர வீட்டு அதிபதி. மகர வீட்டு அதிபதி சனி பகவான் அந்த ராசியிலிருந்து எத்தனாவது இடத்தில் இருக்கிறார், அவர் என்ன சாரம் பெறுகிறார், அந்த சாரத்தினுடைய அதிபதி எங்கு அமர்ந்திருக்கிறார், சிரத்திலா சாரத்திலா சரத்திலா சிரத்திலா உபயத்திலா என்று பார்த்து அவர் எங்கு அமர்ந்திருக்கிறார், அவர் அமர்ந்த நிலையின் அடிப்படையில் எவ்வாறு வேலை அமையும், அரசிலா அல்லது அரசு சார்ந்த நிலையிலா அல்லது ஆட்சியிலா என்று பார்க்கப்படலாம். அல்லது சிரம் என்று வைத்துக்கொண்டால் அடிமை தொழிலா அல்லது நிரந்தரமான தொழிலை செய்யக்கூடிய நிலையா, மற்றும் உபயமாக இருந்தால் அதாவது சொந்த தொழில் அல்லது புது வழியை காணுதல், அதாவது இவர்கள் புது வழியை காணக்கூடிய நிலை பெற்றவர்களாக இருப்பார்கள். சரம் என்று வைத்துக்கொண்டால் அதாவது 10ஆம் வீட்டு அதிபதி சர அதிபதி எங்கு அமர்ந்திருக்கிறார், அவர் அந்த அதிபதி எங்கு அமர்ந்திருக்கிறார், அந்த ஏரிய சாரத்தின் அதிபதி எங்கு அமர்ந்திருக்கிறார், அவற்றின் அடிப்படையில் இவர்களுக்கு சர வீட்டில் அமர்ந்தால் அரசு சார்ந்த வேலை அல்லது அரசியலில் ஈடுபடக்கூடிய நிலை என்ற ஏற்படும், அடக்கி ஆளுகின்ற நிலையை ஏற்படுத்துவார்கள். இவருடைய போக்கு அதிகார வர்க்கத்தை குறிக்கக்கூடிய நிலையில் இருக்கும். சிரம் என்று சொன்னால் அடிமை தொழில் அல்லது நிரந்தரமாக ஒரு தொழிலில் இருந்து கொண்டே இருத்தல், மேலும் செல்லாமலும் கீழும் செல்லாமலும் நிரந்தர பகுதியை கொண்டு இருப்பவர்களாக இருப்பார்கள். உபயம் என்று சொன்னால் புது வழியை காணுதல், அதாவது சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், சொந்தமாக ஒரு தொழிலை ஏற்படுத்தி அவர்கள் ஒரு புது வகையான தொழிலை ஏற்படுத்தி அவர்கள் வெற்றி காணக்கூடிய நிலை ஏற்படும். முதலில் ஆரம்பத்தில் சில சில பிரச்சனைகளை சந்திப்பார்கள், ஓடாத நிலை ஏற்படுத்தும். குறைஞ்சபட்சமாக 1000-500 கூட பிரச்சனையாக இருப்பார்கள். பிற்காலத்தில் மிகவும் உயர்ந்து காணப்படுவார்கள். இவருடைய தொழில்நிலை சொந்தமாக இருக்கும். இவருடைய புத்திசாலத்தின் நிலையிலிருந்து இவர் செயல்படுவார்கள். அவ்வாறாக அமைவதுதான் இவற்றினுடைய தொழில்நிலையுடைய அதிகாரம் அல்லது இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. நமசிவாய வாழ்க.